தொடரும் என்கவுண்டர்கள்.
துரைசாமி அவர்கள் மேலே ஐம்பத்தி நாலு வழக்குகள் இருக்கு. இப்போ திருவேங்கடம் என்கவுண்டர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நேற்று வெளியிட்ட ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப பத பதைக்க வைக்கிற வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அன்னைக்கு எல்லாரும் என்ன சொன்னாங்க, இந்த எட்டு பேரெல்லாம் கிடையாது, இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம். அங்கே போய் நின்று அரசியல் தாங்க பண்ணாங்க. சீமான் சொல்றாப்புல ஒரே மாசத்துல நூத்தி முப்பது கொலை நடந்திருக்கு. என்ன ராஜா ஆதாரம் அதெல்லாம்? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. திருவேங்கடம் முழு ரோல் பண்றாப்புல. ஒரு ஜட்ஜி என்கவுண்டர் ஒத்துக்க மாட்டாங்க, ஒரு வழக்கறிஞர் என்கவுண்டர் ஒத்துக்க மாட்டோம். என்கவுண்டருங்கிறது தப்பு தான். தெலுங்கானாவில் ஒரு ம பெண் மருத்துவரை கற்பழித்து கொலை செய்ய தப்பு. ஆனா அங்கே சுட்டது உண்மையான ஆளையா? காவல்துறையோட பெரிய டிராமா அது. என்கவுண்டர் பண்ணக்கூடாது தான், அவரை சட்டத்தின் பால தான் கிழிக்கணும். எல்லா வெங்காயமும் எனக்கும் தெரியும். இப்போ ஆம்ஸ்ட்ராங் இழுத்துவாங்க. இது this a brutal murder. அவர் வீட்டுக்குள்ளே பூந்து அடிக்கிற மிஸ் ஆனால் அவர் வீட்டுக்குள்ளே ஏறி அடிப்பாங்க. அவருக்கே இந்த நிலைமைன்னா உங்களுக்கு எனக்கு என்னங்க நிலைமை இங்கே இருக்கு? கஷ்டம் போக்குள்ள வண்டியிலேருந்து தாவி குதிச்சு ஓடி போய் அவர் ஷெல்டர்லேருந்து கென் எடுக்கிறாரு, கண்ட்ரி மேடு கென்னது, கண்ட்ரி மேடு பாம் எடுக்கிறாரு. வேற என்ன பண்ண முடியும்?
திடீர்னு எதுக்கு அவர் என்கவுண்டர் பண்ண? இதெல்லாம் படத்துல பாக்குற ஒரு கதையா இருக்கு போறாங்க.
திடீர்னு அப்புறம் என்கவுண்டர் என்ன இது இழுத்து கிடக்கிற போனோமா? சீமான் திரைக்கதை எழுதுவார், அண்ணாமலை நடிப்பார், பழனிசாமி ப்ரொடியூஸ் பண்ணுவார். இதுதான் இந்த படம். என் என்கவுண்டர்
ஏன்னா அவங்க கூலி படை தான், காசு வாங்கிட்டு கொலை பண்றவங்க தான். இப்போ அவங்களுக்கு காசு கொடுத்தவங்க யாருங்கிறதானே இப்ப கேள்வி இடத்துல.
கோ இன்சிடென்ட் இருக்குல்லங்க. இலங்கை கான்ட்ராவாக இருந்தால் பரவாயில்லை, கத்தி எடுத்தால் நாங்கள் சுடுவோம் தான். அது டைரக்டான மிரட்டல் தான். அது கொலைகள் தொடர்ந்து என்கவுண்டர் தொடரும்னு நான் சொல்லல, கமிஷனர் சொல்லியிருக்காரு.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் tamilvendhan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
நியூஸ் சேனல்ஸை திறந்தாலே தொடரும் என்கவுண்டர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் அவரை நேற்று மாதாவாரத்தில் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா துரைசாமி அவர்களை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அந்த இரண்டு என்கவுண்டருமே வேறுபட்ட கொலையில் இருக்குது. திருவேங்கடம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களும், இன்னொரு பக்கம் துரைசாமி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தீபக் ராஜா அவர்களோட கொலையுமே இந்த இடத்துல எடுத்துட்டு வராங்க. ஸோ களை எடுக்கப்படுகிறதா தமிழ்நாடு குற்றவியல் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குண்ணே.
இல்லை இல்லை, அவர் துரைசாமி அவர்கள் மேலே ஐம்பத்தி நாலு வழக்குகள் இருக்குது, ஆறு கொலை வழக்குகள் இருக்குது.
ம்
ஒரு கொலை வழக்கில் விடுதலை ஆயிருக்காரு. ஆல்ரெடி ஒரு திருட்டு வழக்கில் வந்து தப்பிச்சு போலீஸ் அடிச்சு விட்டு தப்பிச்சு போடுறாப்புல.
ம்
அதெல்லாம் உண்மையான ஃபேக்ட் தானே.
ம்
அது மட்டும் இல்லாமல் இப்போ திருவேங்கடம் என்கவுண்டர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் துரைசாமி மேலே இன்னொரு அலிகேஷன் என்ன இருக்குன்னா, கடந்த ஆண்டு ஆற்காடு சுரேஷ் படுகொலை போது அந்த முக்கிய குற்றவாளியாக இருந்த நவீன் என்பவருக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காரு, அவர் தங்க வச்சிருக்கிறார்.
ம்
குற்ற குற்ற பின்னணி உள்ளவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாலுமே குற்றம் தான், சட்டப்படி தப்பு தான். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் நேற்று வெளியிட்ட ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப பத பதைக்க வைக்கிற வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் கேமரா ஆங்கிள் இந்த ஆங்கிள் உள்ள வீடியோ தான் கிடச்சிது, இது டாப் ஆங்கிள்லேருந்து உள்ள வீடியோவே கிடச்சிருக்கு. ஆனால் எவ்வளோ ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் திருவேங்கடம் நிற்கிறாப்புல இல்லை. அன்னைக்கு எல்லாரும் என்ன சொன்னாங்க, இந்த எட்டு பேரெல்லாம் கிடையாது, வேற இங்கே குற்றம் செஞ்சவங்க வேற பேர், சரண்டர்.
ம்
இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு மாபெரும் தலைவன், பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. நாடு எவ்வளோ கொதிச்சு போயிருக்கு. மாயாவதியுடைய கட்சியில் முத மாயாவதி முதலமைச்சராக இருந்தவங்க எங்கே யூபியில் இவ்வளோ ஒரு பின்னணிக்கு இவர் ஒரு வழக்கறிஞர், சா சிவிலியன் சாதாரண அல்ல வழக்கறிஞர்.
ஆமா.
இவ்வளவு பிறகு அவர் படுகொலை செய்யப்பட்ட போது அங்கே போய் நின்று அரசியல் தாங்க பண்ணாங்க. எல்லாம் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு எடப்பாடி சொல்கிறார், இந்த உண்மை குற்றவாளிகள் இவங்க கிடையாது, வேற குற்றவாளி. சரி, சீமான் சொல்கிறாப்புல ஒரே மாதத்தில் நூற்றி முப்பது கொலை நடந்திருக்கு. என்ன ராஜா ஆதாரம்? அதெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. அடுத்தது அடுத்தடுத்த தலைவர்கள் யாருமே வந்து அரசியல் தான் பேசுகிறாங்களே ஒழிய நடந்த சம்பவத்துக்கு தீர்வு காணணும்.
ம்
தொல் திருமாவளவன்னா காலிலேருந்து முதல் நாள்லேருந்து அங்கே தான் இருந்தார். அவர் என்ன சொன்னார், இது உண்மை குற்றவாளிகள் இவர்களால் ஐயம் இருக்கிறது, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வீடியோ வெளியிட்டோன்னு இல்லை வாய மூடிட்டாங்க. வீடியோ வந்துருச்சு இல்லை, அங்கே உள்ளவங்க தான் அங்கே நிற்கிறாங்க, அதில் வேறு மா மாற்றி அடிக்கிறாங்க.
ஆமா.
அப்போ இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுக்கு? திருவேங்கடம் முழு ரோலு பண்ணுறாப்புலங்க, இப்போ முழு மூளையாகவும் முழு ஆக்டிங் பர்சனாகவும் அதில் இருக்கார். பாருங்க நீங்கள் வீடியோ ரைட்.
முதல் வெட்டே அவர் தான் வெட்டுவார்.
முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, ஆம்ஸ்ட்ராங்கை வந்து கொலை செய்யணும்னு சொல்கிறதுக்கே அச்சப்பட்ட காலம் தான் மெட்ராஸ்.
ம்
ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய தலைவனாயிட்டார். பொருளாதார பேக்கேஜ், பின்புல அரசியல் பலம், பண பலம், அரசியல் அதிகாரம், எல்லா பலமும் இருக்குது அவங்கள்ட்ட. அவர்கிட்ட எப்பயும் ஒரு ரெண்டாயிரம் வக்கீலாவது இருப்பாங்க. அவர் உருவாக்குனவரே ஒரு ஐநூறுக்கு மேற்பட்டவர் இருப்பாங்க. ஜெகன்மூர்த்தியார், பூவை மூர்த்தியார் அரசியல் கற்றுக்கிட்டவர். பகுஜன் சமாஜ்வாதியில் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே தலைவனாக இருக்கார். நாற்பத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்ணுறாரு. பார்த்தீங்க எவ்வளோ டெடிக்கேட்டிவாக அவர் லைஃப் ஸ்டைல் இருக்குன்னு. இப்போ திருக்குறள் நான் வந்து ரொம்ப விரும்புறது, நம்ம அலுவலகத்திலே இருக்கு பார்த்தேங்க. திருவள்ளுவனை தான் நம்ம கடவுளாகவே நினைக்கிறேன். கடவுள்னு ஒருத்தர் இருக்கார் என்றால் திருவள்ளுவன் இருக்கிறார்.
ம்
ஆம், எக்ஸாக்ட்லி கடவுள் இருக்கிறார் திருவள்ளுவர் நான் நினைக்கிறேன். அவர் ஒரு திருக்குறளில் சொல்கிறார், ஐநூற்றி ஐம்பது திருக்குறளில், கொடியிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடுங்கிறாப்புல. விளக்கம் சொல்கிறேன். வரதராசன் சொன்னது இருக்குது, கலைஞர் ஐயா சொன்னது இருக்குது, சாலமன் பாப்பையா சொன்னது இருக்குது. கொடியிற் கொடியாரை வேந்தொருத்தல், கொலை தான் செய்வேன், அது ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், காட்டில் கிடக்கிற புலியாக இருக்கலாம், புலி தோல் முக்கியம்தான், புலி பல்லு முக்கியம்தான், அதை அழகுக்காக தான் கொலை செஞ்சேன், திங்கிறதுக்காக தான் கொலை செஞ்சேன், எந்த பேச்சும் இல்லை.
ம்
கொலை செஞ்சியா நீ, கொடியிற் கொடியாரை வேந்தொருத்தல். ஒருத்தல் என்றால் தண்டித்தல், கண்டித்தல் இல்லை தண்டித்தல்.
தண்டித்தல்.
வேந்தர்னா அரசன். அரசனுக்கு என்ன அழகுன்னா பைந்தமிழ் களை கட்டதனோடு.
ம்
நல்ல நெற்பயிர் வளைஞ்சி வர்ற நெற்பயிருக்கு களை இருக்குல்ல, களை களைனா பயிருக்கு சம்மந்தம் இல்லாது, உணவுக்கு சம்மந்தம் இல்லாது, அந்த பயிரே அரித்து தின்னுடும் அந்த களை.
பயிரோட உரத்தையும் சேர்த்து இது சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ களை எடுக்கணும். வள்ளுவன் சொல்கிறான் பாருங்க, அந்த களையும் உயிர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மற்ற பயிர்களை காக்க களை எடுத்து தான் ஆகணுங்கிறான் வள்ளுவன்.
ம்.
அதே தான் இங்கே வாங்க என்கவுண்டருக்கு. என்கவுண்டர் தப்பு தான், நானும் சொல்கிறேன். ஒரு வழக்கறிஞராக ஒரு எதிர்காலத்தில் ஒரு நீதிபதி ஆகலாம், அரசு வழக்கறிஞர் ஆகலாம், எதோ வாழ்க்கை இருக்குது. எனக்கு ஒரு எதிர்காலம் இருந்தால் ஆகட்டும், நல்லது நடக்கட்டும். ஆனால் என்கவுண்டரை ஒத்துக்க முடியாது. ஒரு ஜட்ஜி என்கவுண்டரை ஒத்துக்க மாட்டாங்க, ஒரு வழக்கறிஞர் என்கவுண்டரை ஒத்துக்க மாட்டோம். என்கவுண்டருங்கிறது தப்பு தான். ஆனாலும் களை எடுத்து தான் ஆகணுங்கிற கட்டாயத்தில் காவல்துறையும் அரசாங்கம் இருக்குது. வேறு என்ன பண்ணுறது?
ம்.
இப்போ எந்த எந்த குற்ற பின்னணியும் இல்லை. டெல்லியில் முந்நூறுக்கும் மேற்பட்ட போலி என்கவுண்டர் பண்ணாங்க, அதை நம்ம ஒத்துக்கலை.
ஆமா.
தெலுங்கானா பக்கத்து ஸ்டேட்டு தெலுங்கானாவில் ஒரு ம பெண் மருத்துவரை கற்பழித்து கொலை செய்ய தப்பு, பெரிய தப்பு இது. எவனா இருந்தாலும் சுட்டு தான் தள்ளணும். ஆனால் அந்த சுட்டது உண்மையான ஆளையா?
இல்ல.
கணக்கு காமிக்கிற ஆளு பேர் சுட்டு புட்டு எவனோ வரியில பிரேக் டவுன் ஆனது பெட்ரோல் வாங்கினெல்லாம் சுட்டு தள்ளி கணக்கு காமிச்சிட்டு போயிட்டாங்க. அது பெரிய தப்பு. அது காவல்துறையோட பெரிய ட்ராமா. அது பெட்ரோல் வாங்க சொல்லி ஆக்டிங்லாம் பண்ணி கரெக்ட் பண்ணி போட்டு தள்ளி, அது தப்பு, நம்ம ஒத்துக்க மாட்டோம்.
ம்.
இதே இந்த இன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா துணை முதல்வர், கோயம்புத்தூரில் ஒரு குழந்தைய கடத்தி கொண்டு வச்சுட்டு அவங்க வீட்டு டிரைவரே ஒரு கோடி ரூபா பணம் கேட்குறான். ரெண்டு குழந்தைங்க இருக்குது, கொன்றுவாங்கிறான். அவங்க அப்பா பணம்லாம் ரெடி பண்ணிட்டார். அவருக்கு ஒரு கோடி பெரிய விஷயமே இல்லை, ரெடி பண்ணிட்டார். ஆனால் அந்த கேப்புக்குள்ளேயே அந்த அந்த அக்கா, அது என்ன படிச்சிருக்கோம், அஞ்சாவது படிச்சிருக்கோம், நாலாவது படிச்சிருக்கோம், அதை கொடூரமாக கற்பழிக்கிறான். கற்பழித்து குளத்துல வச்சு அம்மி கொல்றான். பக்கத்தில் வேடிக்கை பார்த்துட்டு அதோட தம்பி நாலு வயசு குழந்தை பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கு. அந்த குழந்தையும் தண்ணியில் வச்சு அம்முறான். இவனை என்ன செய்யணுங்கிறீங்க நீங்கள்? இவனை என்ன செய்யலாம்? இவன் செஞ்சவனை
ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு தான் நம்ம சொல்லுவோம்.
என்ன கடுமையான தண்டனை என்ன இருக்குது?
அதிகபட்சம் நம்ம உணர்ச்சியில சொல்றதுன்னா கையில மாட்டினா அடிச்சே சாவடிச்சிருவோம்னு சொல்லுவோம்.
ரைட், அதே தான் அரசாங்கம் செஞ்சுது, என்கவுண்டர் பண்ணிச்சு. பண்ணிவிட்டு அன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஓரல் வார்னிங் ஒன்று சொன்னார்.
ம்.
குழந்தைங்க கட்டினா பண்ணி வச்சுட்டு எவனாச்சும் இதே மாதிரிலாம் வேலை பார்த்து பணம் கேட்டு வந்துச்சு இதுதான் நடக்கும் அப்படின்னாரு. இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் குழந்தைய கடத்தி வச்சுட்டு பணம் கேட்கறது இல்லைங்க. லிஸ்ட் எடுத்து பாருங்க, என்சிஆர்பி டேட்டா எடுத்து பாருங்க. குழந்தையை தூக்கி கொண்டு வச்சுட்டு பணம் கேட்டு மிரட்ட டிராப்பிங்கே கிடையாது. அது அன்றைக்கி ஒரே ஒரு ஒரே ஒரு என்கவுண்டரில் இது நடந்துச்சு. நான் அதை ஒத்துக்கிறேன். என்கவுண்டர் பண்ணக்கூடாது தான், அவரை சட்டத்தின் பால் தான் கிழிக்கணும், எல்லா வெங்காயமும் எனக்கும் தெரியும், ஓகேயா? ஆனால் ஒரு குழந்தைய தண்ணியில் வச்சு கற்பழித்து கொல்றான் அவன் வீட்டு டிரைவர். வெளியாள் இருந்தால் கூட வேறு விஷயம்.
ம்.
நீ காலம்புறா அவன் வீட்டில் க சம் கை நீட்டி சம்பளம் வாங்கி சோறு தின்னு, நீ வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அதையும் தண்ணியில் வச்சு அம்முற. உனக்கு ஒரு கோடி தான் பணம் ரெடி பண்ணிட்டாங்கல்ல, பணத்துக்காண்டி தானே கிட்னாப் பண்ண, அப்புறம் எதுக்கு அந்த கற்பழித்து கொலை செய்கிற? கற்பு என்னத்தை சின்ன குழந்தைய கசக்கி தூக்கி எறிகிறியே, உன்னை என்ன செய்யறது? சுடத்தான் வேணும், வேறு வழி கிடையாது. இப்போ armstrong இழுத்துவாங்க. இது this a brutal murder. எங்கேயோ armstrong அவர்கள் வெளில பயணிக்கக்குள்ள, காரில் போக்குள்ள, இல்லை வேறு ஏதோ ஒரு சூழலில், இல்லை லாங்கில் இருந்து ஒரு கன் ஷாட் அடிச்சிருந்தா கூட ரைட்டு.
அது கூட வந்து புரூட்டலாக தெரியாது. ஆனால் நீ ஒரு அவர் வீட்டுக்குள்ளே பூந்து அடிக்கிற, மிஸ் ஆனால் அவர் வீட்டுக்குள்ளே ஏறி அடிப்பாங்க. அப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு துப்பாக்கி இருக்குது, பணபலம் இருக்குது, படைபலம் இருக்கிறது, கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, தேசிய தலைவர் மாயாவதி வர்ற அளவுக்கு பவரான ஆள் போக அவர் உருவாக்கி ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் இருக்கிறாங்க.
ம்.
சாதி பந்தம் சொந்த பந்தம் கூட்டம் இருக்குது, ஒரு கூட்டம் கம்யூனல் இருக்காங்க, அம்பேத்கரிஸ்ட் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவ்வளோ பேர் இருந்தோம் அவருடைய இறப்புக்கு முதல்வர் போகிறாரு, ஒரு எம்பி அங்கேயே நிற்கிறாரு, அண்ணாமலை போகிறாரு, எதிர்கட்சி எடப்பாடி போகிறாரு, தான் எந்த கட்சியிலே தெரியல சீமான் போகிறாரு, இவ்வளோ பேர் அங்கே போகிறாங்கல்ல. அவருக்கே இந்த நிலமைன்னா உங்களுக்கு எனக்கு என்னங்க நிலைமை இங்கே இருக்குது? என்ன பாதுகாப்பு இருக்குது சொல்லுங்கள்.
ம். கேள்வியா தானே இருக்கு.
அந்த கேள்விக்கு நம்ம என்ன செய்யறது?
ம்.
வழக்கு போட்டாச்சு, அவங்க தான் சரண்டர் ஆனாங்க, ஜெயிலுக்கு போயாச்சு, போயிட்டு ரெக்கவரி எடுக்கிறாங்க, ஜுடிஷியல் கஸ்டடி எடுக்கிறாங்க. கஸ்டடி எடுக்கிற போக்குள்ள வண்டியிலேருந்து தாவி குதிச்சு ஓடி போய் அவர் ஷெல்டர்லேருந்து கென் எடுக்கிறாரு, கண்ட்ரி மேடு கென், அது கண்ட்ரி மேடு பாம் எடுக்கிறாரு. வேறு என்ன பண்ண முடியும்? How to possible?
இப்போ அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, அதுக்கப்புறம் சீமான், இவங்க மூணு பேருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திடீர்னு எதுக்கு அவர் என்கவுண்டர் பண்ண, இதெல்லாம் படத்துல பாக்குற ஒரு கதையா இருக்கு. அதாவது போனோம், இயற்கை உபாதை கழிக்கிறதுக்கு வண்டி நிப்பாட்டணும், இறங்கி ஓடுனாரு, அதுக்கப்புறம் பார்த்தா அங்க பதுக்கி வச்சிருந்த துப்பாக்கி எடுக்கிறாரு, இதெல்லாம் வந்து ஒரு திட்டமிட்ட செயல் அப்படிங்கிறாங்க. எதுக்கு திடீர்னு என்கவுண்டர் பண்ணணும்? அப்ப ஏதோ ஒன்று மறைக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
திடீர்னு அப்புறம் என்கவுண்டர் என்ன இது, என்ன இழுத்து கிடக்கிற போனோமா, இங்கே கொஞ்சம் பல்ஸ் இறங்குது, கொஞ்சம் ஆக்சிஜன் கொடுங்க, ஐசியூ கொண்டு போங்கன்னு என்கவுண்டராக திடீர்தாக நடக்கும்.
ம்.
சடனாக அவர் ரியாக்ட் பண்ணுறாரு, இவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. சீமான் திரைக்கதை எழுதுவார், அண்ணாமலை நடிப்பார், பழனிசாமி ப்ரொடியூஸ் பண்ணுவார்.
சரி.
இதுதான் இந்த படம். இந்த படம் இதுதாங்க. இவர் இயக்குனர் தானேங்க, நல்லா திரைக்கதை நல்லா எழுதக்கூடிய ஒரு திறமையான ஒரு சீமானு.
ம்.
ஆனால் இன்னமும் திரைக்கதையாகவே அந்த கட்சியை நடத்துகிறாருங்க தான் வேதனையாக இருக்குது. அவரோட படங்களை பார்த்து நம்ம வியந்திருக்கோம்.
ம்.
அவரோட டைரக்ஷன் தெரியல, அவர் வந்து மணிவண்ணன் அசிஸ்டண்ட்டாக இருந்தவர், இன்னமும் கதையாகவே எழுதிட்டு இருக்காரு.
ஆமாண்ணே.
அண்ணாமலைக்கு தான் என்ன பேசுவோம்ன்றதில் உளறி கொண்டிருக்கிறார். இந்த இந்த மூணு பேர் இருக்காங்களா, எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, சீமான், இவங்க மூணு பேரோட வீடியோவை எடிட்டர் நீங்கள் இதில் எடிட் பண்ணி ஏற்றுங்க. அன்னைக்கு என்ன ஒப்பாரி வச்சாங்கன்னு மட்டும் காமிங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மர்டரில் மரணத்தில் போய் என்ன கேம் விளாண்டாங்கன்னு பாருங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சத்தி சிரிச்சு போச்சு, இதை இப்படி பண்ணிட்டு திமுக அரசாங்கம் பதவி விலகணுங்க. இப்படி உங்கள்கிட்ட குழாயில் தண்ணி விலகினாலும் சிஎம் பதவி விலகிடணும். எந்த உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைக்கு கூட பதவி விலகணும். போய் நின்று அரசியல் பண்ணாங்க, பண்ணாங்களா இல்லையா சொல்லுங்க, உண்மையை உறக்க சொல்லுங்க.
ஆமாண்ணே.
இன்னைக்கு ஏன் பற்றி பேசுறீங்க?
அவங்களுக்கு சந்தேகம் இருந்திருக்கு அன்னைக்கு. அவங்களுக்கும் ரெண்டுலையுமே சந்தேகம் தான். முதல் நாளும் சந்தேகம் தான், இன்னைக்குமே சந்தேகம் தான்.
நான் அதான் சொல்கிறேன், சந்தேகம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி டிவியில் பார்த்தாலும் இங்கே யாரும் தெரிஞ்சுக்கிட்டெல்லாம் சொல்லலை.
ம்.
பதிமூணு பேரை காக்கா குருவி சுடுற மாதிரி சுட்டு புட்டு, தொண்டையில் சுட்டு புட்டு, அவங்களாம் குற்றப்பின்னணி உள்ளவங்களா, கிரைம் பேக்ரவுண்டு உள்ளவங்களான்னு கேட்குறேன்.
ஆனா என்கவுண்டரே அவர் டிவிலாம் பார்த்தாரானே மாதா.
எடப்பாடி பழனிசாமி ஸ்டெர்லைட்டில் உள்ளவங்க கிரைம் பேக்ரவுண்டு உள்ளவங்களா? ஒரு ஆளைக்கு எதிராக போராடினவங்க தானே.
ஆமா,
கலெக்டர் என்ன சொல்கிறாங்க, ஆலையை மூடுறப்பா, இதை இருங்க பேசிக்குவோம், ஆலையை மூடியாச்சு, டெம்பரரி ஷட் டவுன் பண்ணு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. மனுதானே கொடுக்க வந்தாங்க, அவங்கள சுட்டிங்களே, எப்படி சுட்டிங்க? எவ்வளோ ஒரு எகத்தாளமான பேச்சு, எவ்வளோ ஒரு ஆணவமான பேச்சு அது.
கண்டிப்பா.
டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நீ தானேப்பா காவல்துறை மந்திரி, உங்களுக்கு தெரியாதா?
யார் சுட்டது என்ன போனதுன்னு. இந்த சீமான் அவர்களை பாருங்கள், இதே விக்கிரவாண்டி தேர்தலில் இவர் பங்கே ஏற்கலை. யார்? எடப்பாடி ஆள விட்றா சாமி என்ன அப்படின்னு பங்கேற்றவர். அதிமுகவோட உண்ணாவிரதத்தை நான் பங்கேற்றிருக்கேன், அதிமுக வாக்குகளை என்னை செலுத்துங்கள். ஐயா உனக்கு என்ன சுடுகாட்டு பஞ்சாயத்து என்னையா? திராவிட கட்சிகள் உனக்கு எதிரின்னு சொல்லிட்டில்ல, அப்படியே திராவிட கட்சிகளை வாக்கு போய் கேட்குற? திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை அழிச்சதுன்னு பேசுகிறாருல சீமானு, ஓட்டு கேட்டுருக்கக்கூடாதுல்ல? அதிமுக உண்ணாவிரதத்தை நான் பங்கேற்றேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டேன், எனக்கு அதிமுக ஓட்டு போடலன்னு சொல்கிறார்.
அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியே போட போறாங்களாண்ணே?
அது கூட்டு போடட்டும் கூட்டணி போடட்டும்.
ம்.
இங்கே பாருங்கள், நான் வந்து தண்ணிக்கு மேலே மிதக்கிற கப்பலை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இது தண்ணிக்குள்ளே போயிட்டுருக்கு அந்த கப்பல்லாம். சில கப்பல் தண்ணிக்குள்ளே வெளில வரல, சீமான்லாம் தண்ணியிலேருந்து வெளில வரல. பாக்கியப்பெல்லாம் எல்லாம் தள்ளாடிக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ பிஜேபியெல்லாம் வந்து தள்ளாடிக்கிட்டு இருக்கு.
ம்.
கரை சேர்ந்துருமா கரை சேராதா எப்படி அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வெளியிலே வரல. பத்தாயிரம் ஓட்டு வாங்கி வச்சிருக்கிறாங்க, டெபாசிட் போச்சு. இதே போல் மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டுச்சு எம்பி எலெக்ஷனில். இன்றைக்கி உங்கள் இது என்னாச்சு? அதனால் மக்கள் வந்து நிதானமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க யாரை தேர்ந்தெடுக்கணும்னு. இப்போ இந்த ஒரு என்கவுண்டர் இப்போ நடந்திருக்கு. நம்ம ஒரு ஜேர்னலிஸ்டாக, ஒரு வழக்கறிஞராக, ஒரு ஒரு ஜுடிஷியரியாக, ஒரு லா ஆஃபீஸராக நான் ஒத்துக்கலை.
ம்.
ஆனால் ஒரு ச காமன் மேனாக, சிவிலியனாக சொல்லுங்கள், இந்த என்கவுண்டர் உங்களுக்கு ஆறுதலை தருகிறதா இல்லையா?
அதான் இப்போ ஆறுதலாக தருகிற அஸ் அ சிவிலியனான ஓகேண்ணே. அதை தாண்டி எல்லாரும் பேசும்போது ஒரு கருத்துக்கள் நம்ம மனசுல வருதுல்ல, ஒருவேளை இது உண்மையா இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல.
எது இருக்குமோ?
திடீர்னு அவங்கள வந்து சுடுறது கொல்றதுக்கான ஒரு, ஏன்னா அவங்க சரண் தான் அடைஞ்சாங்க, அவங்க விசாரணையில் இருக்காங்கன்றப்போ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஏவி விட்டவங்களை பிடிக்கிறதுக்கு பதிலாக எதுக்கு அவசர அவசரமா வந்து இங்க என்கவுண்டர் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதாவது என் என்கவுண்டர்
ஏன்னா அவங்க கூலி படை தான், காசு வாங்கிட்டு கொலை பண்றவங்க தான். இப்போ அவங்களுக்கு காசு கொடுத்தவங்க யாருங்கிறதானே இப்போ கேள்வி.
அது பொன்னை பாலு தான் தானே சொல்கிறாரு. ஆற்காடு சுரேஷோட தம்பி தானே சரண்டர் ஆயிருக்காரு.
ம்.
கோ இன்சிடென்ட் இருக்குல்லங்க. எனக்கு கான்ட்ராவாக இருந்தால் பரவாயில்லை. ஆற்காடு சுரேஷ் கடந்த ஆண்டு படுகொலை செய்யப்பட்டது உண்மை.
ஆமா.
அதுக்கு க பின்னணியாக armstrong இருந்தாருன்னு ஆற்காடு சுரேஷ்னு தம்பி நம்புறாப்புல.
ம்.
அது தொட்டு நான் கொலை பண்ணேன், நான் தான் சரண்டர் ஆயிருக்கேன்னு சரண்டர் ஆயிருக்காங்க.
ம்.
இதில் உங்களுக்கு என்ன இதில் போய் திடீர்னு குழப்பம்லாம் ஒன்றுமே இல்லையே, பியூர் கிளியராக இருக்குது. கவர்மெண்ட் சைடு என்னன்னா, இந்த பிரச்சனையை வந்து கூலிப்படை தலைவிரித்துட்டு உண்மை ஏற்றுக்கிறோம். அப்போ வேறு வழியும் கிடையாது அரசுக்கு. ஏன்னா இப்போ அன்னைக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னாங்க. நீங்கள் இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க, கூலிக்கு கொலை செய்யறது சரியாது?
தவறு தானே, தவறு தானே அது.
ஆ சொல்லுங்கள், தவறு தானே?
இப்போ அதை அதைத்தான் கேள்வியாகவே இருக்கு. அந்த தவறுக்கு யார் காசு கொடுத்து பண்ணு தவறை பண்ணுன்னு சொல்றாங்கன்னா இப்போ கேள்வியாகவே இருந்தது.
நான் என்ன சொல்கிறேன், அது நேரடி இன்சிடென்ட், கோ இன்சிடென்ட் இருக்குது.
ம்.
ஆற்காடு சுரேஷோட ரிவெஞ்சுன்னு சொல்லி அவர் சரண்டர் ஆயிருக்காரு. அவர் சரண்டர் ஆகல, யாரோ சம்மந்தம் இல்லாத நபர்கள் வந்து சரண்டர் ஆயிருக்காங்கன்னா நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்க முடியும். அவர் தானே சரண்டர் ஆயிருக்காரு. அப்போ இதில் கோ இன்சிடென்ட் தான் இருக்குல்ல, கிளியராக தானே இருக்குது. இதில் உங்களுக்கு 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 ஒன்றும் பெரிய டவுட்டுக்கெல்லாம் வேலை இல்லை இல்லை. அப்போ அதில் திருவேங்கடத்தை வந்து அவர் தான் அங்கே மூளையார் என்று செயல்படுறார். அந்த வீடியோ வச்சு தான் நானும் சொல்கிறேன், தனிப்பட்ட கருத்து கிடையாது.
ம். ம்.
வீடியோவில் இருக்கார், அவர் தான் அங்கே மூளையார் டிராயிங் போடுறாரு, எல்லாம் போடுறாரு வர்றாரு. இத்தனை ஆள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, armstrong தான் வேலை செய்கிறாங்க. அவ்வளோ இதெல்லாம் பூந்து போடுறாங்கன்னா அப்புறம் என்னங்க இருக்குதுல்ல? வீட்டு வாசலில் வச்சு கொலை செஞ்சால் என்னங்க பண்ண முடியும்?
அவ்வளோதானே, ஸ்கெட்ச் பிளான்டு ஸ்கெட்ச் தான், என்ன நடந்தாலும் அன்னைக்கு போட்டிருப்பாங்க.
நேற்று ஒரு நேற்று ஒரு டிசியோடு நான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அவர் அதான் சொன்னார், வேறு எங்கேயோ நடந்திருந்தால் கூட தெரிஞ்சிருக்காதுடா தமிழ், வீட்டு வாசல் வச்சு போட்டால் அப்புறம் இதுக்கு மேலே எப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அப்புறம் என்னடா பாதுகாப்பு இருக்குது? எங்கேயோ டியூட்டி ரவுண்ட்ஸ் போன போலீஸை நீங்கள் அடிச்சு போடுறீங்க, அது நடக்குது, ஒரு அசால்ட்டு பண்ணிக்கிறாங்க ரோட்டில், அது உங்களை போலீஸை பிடிச்சிரும், வழக்கு போடும், ரைட்டு. ஸ்டேஷனுக்குள்ளே பூந்து ஒரு போலீஸ் அடித்தா விட்டுற முடியுமா?
எப்படின்னே விடுவாங்க?
சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள்.
எப்படி விடுவாங்க?
விட முடியாது. ரோட்டில் அடித்தா வேற, வீடு ஏறி வந்துட்டாங்க ஒம்பளை அப்படின்னு ஒரு பழமொழி கிராமத்தில் சொல்லுவோம்.
ஆமா ஆமா.
வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க வம்பு போடுறதுக்கு, விட்டா வீட்டுக்குள்ளே போய் சண்டை போட்டுருப்போம் போல இருக்குன்னு. அப்போ வீடுங்கிறது உங்களோட ஷெல்டர், பாதுகாப்பாக நீங்கள் இருக்கிற இடம்னு நம்பப்படுகிறது. அதில் பூந்து மர்டர் பண்ணக்குள்ள அப்புறம் எப்படி அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கும்? என்கவுண்டர் சரின்னு நான் பேசவே வரல, அந்த டாபிக்குள்ளே போகல. அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி. ஏன்னா இந்த கொலை வெரி வெரி சென்சிட்டிவ். ஏன்னா Armstrong is biggest leader.
ம்
அப்போ அந்த லீடருக்கு இவ்வளோ கூட சமரசம் இல்லைன்னா அப்புறம் அவர் மரணத்துக்கு என்ன மரியாதை இருக்குது? இது கூட நடக்கலைன்னா அப்புறம் என்ன இருக்குது? நடக்குந்தா. கமிஷனர் அருண் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். வீடியோ பார்க்கும் என் அன்பு நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் நேராக கமிஷனர் ஆஃபீஸ் போங்க, இல்லை எஸ்பி ஆஃபீஸ் போங்க, போயிட்டு எழுதி கொடுங்க, நான் திருந்தி வாழ்கிறேன், என் மேலே இத்தனை வழக்கு இருக்குது, நான் வழக்கை வந்து நீதிமன்றத்தில் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், என்னை காவல்துறை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நான் எதுவும் ஆக்டிவிட்டி பண்ணலன்னு சொல்லுங்கள்.
ம்
காவல்துறை கண்காணி எதிர்த்தாப்புலேயே சர்பத்து கடை போடுங்க, எதிர்த்தாப்புலேயே பெட்டி கடை போடுங்க, எதிர்த்தாப்புலேயே பேக்கரி போடுங்க, எதிர்த்தாப்புலேயே நகை கடை வைங்க, உங்களை யாரும் சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் மீண்டும் மீண்டும் ஆட்டிடியூடில் இருந்தால் அருண் சொன்னது போல் காவல் ஆய்வு ஆணையர் வேப்பேரி காவல் ஆணையர் சொன்னார்ல, ரவுடி என்ன மொழியோ அந்த மொழி நான் பேசுவேன், நீ கத்தி எடுத்தால் நாங்கள் சுடுவோம் தான், அது டைரெக்டான மிரட்டல் தான் அது, நீ ஒழுங்காக இருந்தால் நான் ஒழுங்காக இருக்கேன், அது தெளிவாக அவர் சொல்லிட்டாரு.
அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியிலே பேசணும்.
அவர் அதுக்கு தான் ஸ்பெஷலாக வந்திருக்காங்க. ஸோ அதனால் நம்ம தான் நம்ம சரி பண்ணிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக பார்த்துருப்போம்னா நேற்றுலேருந்து ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. சென்னையில் காவல்துறை வீடு வீடாக ரவுடிகளோட வீடு வீடாக போயிட்டு எல்லாரையும் சொல்லிட்டு வராங்க, இனிமேல் கையில் கத்தி எடுத்தால் உன் உடம்புல உசுர் இருக்காதுன்னு. அது நிறைய மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ்லேயுமே ரொம்ப பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது எப்பேற்பட்ட தமிழ்நாடு இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
மிக அருமையாக இருக்கும்.
ம்
ஏன்னா அந்த இவங்க திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஆயிட்டு ரவுடிகள் தன்னை திருத்தி கொடுத்து நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. உங்களை கொலையெல்லாம் எடுத்து அடுப்புலேயே செய்ய மாட்டாங்க, எவ்வளோ வார்னிங்கெல்லாம் இருக்குங்க, எத்தனையோ ஸ்டேஜ் கடந்து அதை செய்வாங்களே.
ம்
இப்போ ரவுடிகள் என்னென்னா இப்போ சொல்லிட்டு வந்துட்டாங்க, வீடு போய் சொல்லிட்டு வந்துட்டா அவங்க அம்மா, பொண்டாட்டி, மாமனார், மாமியார், அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, மருமகனே தேவையில்லாத வேலை இதை இதோட விட்டுருங்க
ஆமாம், அவங்களெல்லாம் கூப்பிட்டு தான் சொல்லிட்டு வர்றாரு.
எல்லாம் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே அடிச்சிருவோம் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக கத்தி எடுக்க முடியாதுல்ல. இது தொடர்ந்து செய்யணும் காவல்துறைங்கிறத என்னோட வேண்டுதல். நீங்கள் சொன்னதோட வாய்ச்சவடால் வீரர் அடின்னு மைக்குக்கு மட்டும் சொல்லிட்டு போய் படுத்துட்டாலும் வேலையாகாது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். அவர் ரவுடிகளுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டால் கூப்பிட்டு பேசணும். எதுக்கு நாங்கள் சண்டை போட்டீங்க? ஏன்னா அடுத்து கொலையாக தான் மாறுது. எதுக்குடா அவனை ஃபோன் பண்ணி திட்டியா, அவன் எதுக்கு திட்டின? பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களை விசாரிக்கணும், விசாரிக்கணும். எதுக்கு திட்டின? இல்லைங்க பணம் தரணும், இங்கே கூப்பிட்றேன், அவனை பணம் தரணுமாடா, நீ எவ்வளோ கொடுக்கணும்? அஞ்சு லட்சம் வாங்கினா இப்போதைக்கு இல்லை, ஏன் இப்போ இல்லைங்கிறான், சண்டை உப்பு போட்டக்கூடாது போ, அப்படி நீங்கள் தீர்த்து வைங்க பிரச்சனைகளை, சரியாயிடுங்க. ஏங்க அவங்களும் என்ன பிறக்கக்குள்ளே கத்தி எடுத்து வெட்டணும் கொலை செய்யணும் நாங்கள் பிறந்தாங்க. இந்த திருவேங்கடம் என்கவுண்டரில் சாவடிக்கப்பட்டிருக்காரு, வருத்தமாக இருக்குல்ல. அவருக்கு ஒரு குடும்பம், அவருக்கே நேசிக்கிற ஒரு மனைவி இருந்திருக்கலாம், அவர் குழந்தைங்க இருக்கும், அப்பா வருவாருங்கிற நம்பிக்கையில் இருந்திருக்கலாம், அவர் அம்மா இருந்திருக்கும், ஈயரும்பு தீண்டாது சீராட்டி தாளாட்டி வளர்த்துருக்கும். அது ஒரு காவல்துறையால் சுடப்படக்குள்ள ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும் அந்த குடும்பத்துக்கு.
கண்டிப்பா.
ஆனால் முதல் நாள் நீங்கள் போன வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்ச சம்பவம் என்ன? ஆம்ஸ்ட்ராங்கே ஈயரும்பு தீண்டாது வளர்த்துருப்பாங்கல்ல.
ம்
அதனால் கொலைக்கு கொலை தீர்வுங்கிறத நான் ஒத்துக்கவே மாட்டேன். அவன் தான் காட்டு மிராண்டி கொலை செய்கிறான், நம்ம அரசாங்கம் கொலை செய்கிறது சரியா? தவறு. அவனை திருத்தணும், கோர்ட்டு கொண்டு வரணும், நீதி பரிபாலனை மூலியமாக தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனாலும் வேறு வழி இல்லை அரசாங்கத்திற்கு. உண்மை.
அதெல்லாம் அப்போ நான் இனிமேல் கொலைகள் தொடர்ந்தால் என்கவுண்டர்கள் தொடருமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
கொலைகள் தொடர்ந்தா என்கவுண்டர் தொடரும்னு நான் சொல்லலை, கமிஷனர் சொல்லியிருக்காரு.
சரி, நான் காத்திருந்து பார்ப்போம் இந்த மாதிரியான விஷயங்கள் கமிஷனர் வாயிலிருந்து வந்ததெல்லாம் நடக்குதா அப்படின்னு. ரொம்ப நன்றி.
நன்றிங்க.